இந்த நாள் இனிய நாளாகட்டும். ரெண்டு வழிகள், ரெண்டு யோசனைகள், ரெண்டு பிளான். மனுஷனுக்கு எப்பவுமே இப்படித்தான் தோணும். இந்த வழி இல்லைன்னா அடுத்த வழி, இந்த பிளான் இல்லைன்னா அந்த பிளான். நிறைய நேரங்களில் ஆண்டவரிடத்துல நம்ம ஒன்று கேட்டு அதை நம்ம உறுதிப்படுத்தின பின்பு மனுஷனிடத்துல போய் கேட்போம். ஏன்னு சொன்னா ஆண்டவர் மேல முழு நம்பிக்கை இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் சுய புத்தியில சாராம உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல, கர்த்தராகிய கர்த்தர் மேல் முழு இருதயத்தோடு நம்பிக்கையாயிருன்னு சொல்லிட்டு. அப்போ உன் பாதைகள் செவ்வைப்படுத்துவதற்கு ஆண்டவர் மேல் முழு இருதயத்தோடு கூட இருக்கணும். நம்ம எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய வழிகள் எல்லாம் ரெண்டு மனமா இருக்குதா, ரெண்டு பிளானா இருக்குதா? ஆண்டவருடைய பிளானுக்கு கீழே வருவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.